ஹலோ, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு பெருமா கோயில் சொர்க்க வாசல் திறப்பு விழா, அதை பற்றி தாங்க பேச போகிறேன். பரமபத வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வருஷா வருஷம் மார்கழி மாதத்தில் இதுவும் பெருமாளுக்கு சொர்க்க வாசல் திறப்பு விழாவும், அதே போல் சிதம்பரம் நடராஜர் ஆருத்ரா தரிசனம் அது வந்து ஜனவரி பிறந்து தான் வரும். மார்கழி கடைசி தேதிக்கு வரும். மார்கழி முடியும் போது ஒரு 4-5 தேதி இருக்கிற முடிவில் வரும். அது வந்து ஜனவரி 3 தேர் தரிசனம் ரெண்டும் நடக்கும். நடராஜருக்கு அபிஷேகம் ஆயிரக்கால் மண்டபம்னு சொல்லிட்டு அபிஷேகம் நடக்கும். அது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. விடிய விடிய அபிஷேகமும் ராத்திரி கண்ணு முழிச்சு கூட பார்ப்பாங்க, நல்லாயிருக்கும். அதே போல் இந்த பரமபத வாசலுங்கிறதும் நைட்டே எல்லோரும் போய் உட்காந்துருப்பாங்க. எப்படி வரிசையில் உட்காந்துருப்பாங்க. நைட்லேருந்து விடிய காலம் 4 மணிக்கு கொடிமரத்துக்கு எல்லா பூஜைகளும் முடித்து அங்கேருந்து சொர்க்க வாசல் திறக்க ஆரம்பிப்பாங்க. நிறைய பூஜைகள்லாம் நடக்கும். கோமாதா பூஜையும் நடக்கும். அந்த கோமாதாவுக்கு பூஜை பண்ணி தான் அந்த சொர்க்க வாசலில் ஃபஸ்ட்டு கோமாதா திறப்பு விழா பண்ணி தான் ஜனங்கள் முன்னாடி பின்னாடியே போவாங்க. கூட்டம்னா கூட்டம், நிற்க நில கிட்டாத கூட்டங்க. கியூவில் நிற்பாங்க பாருங்கள். அந்த பிரகாரம் ஃபுல்லாக தெரு வரைக்கும் கியூவில் நிற்பாங்க. பொழுது விடிஞ்சதுலேருந்து 100 ரூபாய் தரிசனம் அந்த மாதிரி போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு ஒரு விரதம் உண்டுங்க. அந்த விரதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்று அதாவது சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு மொதல் நாள் வந்து மாவு விரதம்னு சொல்லிட்டு ஒரு வேளை கிராமங்கள்லாம் அது வந்து சிறப்பாக நடக்கும். சிவன் கோயில், ஊருக்கு ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலில் மொதல் நாள் போய் குளிச்சு மொழி விளக்கு போட்டு நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டில் இருக்கும்போது அந்த விரதத்தை செய்வோங்க. எப்படின்னு சொன்னீங்கன்னா, காலையில் குளிச்சுட்டு சிவன் கோயிலில் விளக்கு போட்டு வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு டம்ளர் பால் பழம், அதாவது 2 வாழைப்பழம், அவ்வளோதான் சாப்பிடுவோம். அதை முடிச்சுட்டு அதோட வீடு வீடாக கதை பேசிட்டு சாப்பாடெலாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதாவது சிவனுக்கு பக்தியோட விரதம் இருக்கிறது.
பெருமாளுக்கு, சிவனுக்கு எல்லாமே விரதம் தாங்க. விரதம் தான் முக்கியம். அங்கே நாங்கள் எதித்தாப்புல சிவன் கோயிலுக்கு தான் போவோம். எங்கள் இதில் வந்து பெருமாள் கிடையாது. அதனால் இங்கே வந்து பெருமாள் கோயிலில் தான் வந்து சொர்க்கவாசல்ங்கிறது திறப்பாங்க. அந்த மாவு விரதம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் குளிச்சுட்டு பழம் சாப்பிட்றோமா, மத்தியானம் என்ன பண்ணுவாங்க, பச்சரிசியை நல்லா செவக்க வறுத்துட்டு அதில் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஏதோ போட்டு மாவு வெந்நீரை ஊற்றி பிசைஞ்சி மாவு வச்சு எந்த பழமோ, வாழைப்பழம், பச்சை பழமோ, பூவம்பழமோ ஏதோ ஒரு பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணி அந்த பழத்தை சாப்பிட கொடுப்பாங்க. ஒரு வேளைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு வேளை இருக்கிறது. அந்த ஒரு வேளை தாங்க அந்த மாவு. அதோட பச்சரிசியில் வந்து இட்லியோ தோசையோ சுட்டோம்னா அதையும் ரெண்டு வச்சு, அதாவது சில பேர் பசி ரொம்ப மூணு வேளையும் கிடக்கிறது கஷ்டமாக இருக்குமா, அதனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பச்சரிசி புழுங்கரிசி 10ன்னு சொல்லிட்டு பச்சரிசியில் தோசைக்கு இட்லிக்கு அரைச்சி அதை வந்து இட்லியோ தோசையோ ஊற்றி ரெண்டு தோசை வச்சு அதையும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை பொடி வச்சு அந்த தோசையும் அந்த மாவு விரதம்னு சொல்லுவோம். அதை வந்து இன்றைக்கி மத்தியானம் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு அதோட கம்முன்னு பொழுது போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்பயும் திரும்பவும் ஒரு டம்ளர் பால், ரெண்டு பழம் சாப்பிட்டு அதோட இன்றைக்கி நைட்டு தூங்கவே மாட்டோங்க. தூங்கக்கூடாது. தூங்கினோம்னா நமக்கு அந்த பக்தி முக்தி கிட்டாது. அதனால் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சிட்டு தாயக்கட்டை 10 மணிக்கு 9:30க்கெல்லாம் ஆரம்பித்தோன்னா மணி 1, 2 ஏணி மரம் ஏற்றி விடும், பாம்பு இறக்கி விடும். ஏணி மரம் ஏற்றி விடும், திரும்ப தாயம் போட்டு துவஞ்சி குஞ்சி வந்தோம்னா சல்லுன்னு பாம்பு இறக்கி விட்டுடும். தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் இப்படியே நேரம் போயிட்டுருக்கும் பாருங்கள். சுவாரஸ்யமாக 4 கட்டத்தில் 4 ஆள் உட்காந்துட்டு விளையாடுவோம், மாறி மாறி விளையாடுவோம். சூப்பராக பொழுது ஓடிடும். அப்போல்லாம் என்டர்டெயின்மெண்ட் ஒன்றும் கிடையாதுங்க. அப்போல்லாம் எங்கள் கிராமத்தில் யாரோ ஒரு வீட்டில் தான் டிவி இருக்கும். அதுவும் வந்து ஒளியும் ஒளியும் அது வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பார்க்கலாம். மற்றபடி ஹிந்தி தான் ஏதாவது ஓடிட்டுருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் 6:30 to 7 ஒளியும் ஒளியும், எத்தனை மணி டைம் சரியாக தெரியல. ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த ஒளியும் ஒளியும் 4 பாட்டு பார்க்கறதுக்காக டிவி முன்னாடி அவ்வளோ ஆர்வமாக எல்லாம் உட்காந்துருப்போம். அதோடு சரி, அதுக்கப்புறம் எஃப்எம் ரேடியோ கேட்குறதோடு சரிங்க. அதனால் அதுக்கு அதை பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். தாயக்கட்டை விளையாண்டுட்டு 4-5 மணி ஆகிடும், பொழுது விடிஞ்சிரும் விளையாண்டு முடிக்கிறதுக்கு. திரும்ப போய் குளத்துல குளிச்சுட்டு இல்லையா அடி பைப்பில் அடித்து தண்ணி கொண்டு வீட்டில் வச்சு குளிச்சுருவோம். குளிச்சுட்டு திரும்ப விடிய காலம் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த மொதல் நாள் ஃபுல்லாக விரதம் இருந்து நைட்டு கண்ணு முழிச்சு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கா, அந்த டயர்டுக்காக நம்ம மறுநாள் வந்து பாவரணன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பெருமா கோயில்கிட்டே பார்த்திங்கன்னா 21 காய், 21 காய்னால் அதில் எல்லா சத்துக்களும் இருக்கும். ஒவ்வொரு காயிலையும் ஒவ்வொரு விட்டமின் மினரல்ஸ்னு எல்லா சத்தும் இருக்கா. அதனால் புரோட்டீன் உள்ள எல்லா காயும் 21 காய் மூலிகை மாதிரி கலந்து ஒரு புளி சேர்க்காம தேங்காய் அரைச்சி ஊற்றி பொரிச்ச குழம்புன்னு ஒன்று வச்சுட்டு ரசம், வடை பாயசம் எல்லாம் வச்சு சாமிக்கிட்ட வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்லாம். அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம், நைட்டும் சாப்பிட்டா. பகலில் தூங்கவே கூடாதுங்க. 24 ஹவர்ஸும் வந்து நைட்டு கண்ணு முழிச்சு மறுநாள் வந்து 6 மணி வரைக்கும் விளக்கு வச்சு சாமிக்கிட்ட விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு 7 மணிக்கு வேணாலும் படுத்துக்கோங்க, 9 மணிக்கு வேணாலும் தூங்கலாம். ஆனால் ஃபுல் டே நைட்டு கண்ணு முழிச்சா பகல்லையும் கண்ணு முழிக்கணும்பாங்க. அதனால் அப்பயும் கண்ணு முழிச்சிட்டு அப்புறம் மறுநாள் நைட்டு ஃபுல்லாக தூங்கிடுவோங்க. அந்த மாதிரி ஒரு புண்ணியமான நாள் இன்றைக்கி. அந்த கிராமங்களில் இப்பயும் இருக்காங்க, சில பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாமே நகரத்தில் வந்ததுனால வாய்ப்புகள் கம்மி. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சுகர் டேப்லெட் எடுத்துக்கணும். அதனால் சாப்பிடாம இருக்க முடியாது. சாமி கும்பிட்டோமா, கோயிலுக்கு போனோமா, 3 வேளையும் சாப்பிட்டோமா, மாத்திரையை போட்டோமா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. அதனால் இப்போ வந்து விரதம்லாம் இருக்க முடியலைங்க. அந்த மாதிரி அந்த பரமபத வாசல் மிதித்து கோமாதா பூஜை பண்ணி கோயிலேருந்து சாமி வெளியில் வரும். பிரகாரம் சுற்றிட்டு சாமி உள்ளே போய்டும். அதுக்கப்புறம் எல்லோரும் கோயிலுக்கு உள்ளே போவாங்க பாருங்கள். வரிசையில் கூட்டம் எங்கே இருந்து வரும்னு தெரியாது, அவ்வளோ கூட்டம். ஒவ்வொரு பெருமா கோயிலையும் அவ்வளோ கூட்டம் ஊருக்கு ஊர் இருக்குங்க. அதனால் எங்கள் ஊர் சிவன் கோயிலில் நாங்கள் விரதம் இருந்து சிவனுக்கு படையல் போடுவோம். அதே போல் பெருமா கோயில்லையும் பரமபதங்கிறது இது பெருமா கோயிலில் மட்டும்தான் நடக்கும். எல்லா கோயில்லையும் எல்லா ஊர்லேயும் இருக்கிறவங்க போய் பரமபத வாசல், சொர்க்க வாசல் பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் ஊர்கிட்ட எந்த கோயிலோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சவங்க, முடியாதவங்க, வயசானவங்க பக்கத்து ஊரில் உள்ள கோயிலே தான் தரிசனம் பண்ண முடியும். இந்த மாதிரி கிராமங்களில் இதெல்லாம் நடக்குங்க. அப்போல்லாம் வந்து ஜாலியாக இருக்கும் அது. இப்போல்லாம் நினச்சா கூட இப்போ பாருங்கள், எனக்கே டயபிட்டிஸ் தான் நானும். அதனால் இந்த விரதம்லாம் இருக்கிறதுங்கிறது கடினமான வேலை. அதை விட பெட்டரான வேலை என்னென்னா கண்ணு முழிக்க முடியாது. தூக்கலையான்னு மறுநாள் வந்து பயங்கர டயர்ட்னஸ் ஆகிடும். அதனால் சாப்பிட்றோமோ சாப்பிட்லையோ தூங்கி ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு எல்லாருமே வந்தாச்சு. பாருங்கள், குழந்த உள்ள பொண்ணுங்களை கேளுங்களேன், நைட்டெல்லாம் குழந்த தூங்க விடலைங்க. அதனால் தூக்கம் இல்லாமல் ஒரே கேடியாக இருக்குது, அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. நான் தூங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு குழந்தைய தூங்க வச்சுட்டு சமைக்கிறோமோ சமைக்கலையோ படுத்து தூங்கிடுதுங்க இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம். அதுமாரி கண்ணு முழிக்கலாம் முடியாது இப்போதைக்கு உள்ள கண்டிஷனில். சின்ன பிள்ளைங்களும் சரி, வயசானவங்களும் சரி, நார்மல் வயசு உள்ளவங்களும் கண்ணு முழிக்க முடியாத நிலமை கண்டிஷனில் இருக்கும். அதனால் தரிசனம் பண்ணுங்கள், சாமியை வேண்டிக்கோங்க. சாமிக்கிட்ட போய் எல்லாத்தையும் கேளுங்க. கேட்கும் வரம் அவராக கொடுப்பார். நாமளாக அதை கொடு இதை கொடுன்னு அவர்கிட்ட போய் மண்டிக்கிட்டு கேட்கக்கூடாது. நல்லா இருக்கணும் எல்லாரும், நாட்டில் யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்லாம் வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது ஆண்டவன் எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ கொடுப்பார். பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். சொர்க்கவாசல் படியை தொட்டு கும்பிட்டு தாண்டி வாங்க. உங்களுக்கு 26வது வருஷம் பிறக்க போது எல்லாம் நல்லா இருக்கணும். எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். Happy new year. புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். கோயில் தரிசனம் பண்ணுங்கள், சுவாமியை வேண்டிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். என் வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க, லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.